Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது ராணிப்பேட் மாவட்டத்திற்கு அறிவிச்சிருக்காங்க சற்று முன்னாடி. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது திருப்பத்தூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம்லாம் வந்த நிலையில் சற்று முன்னாடி ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் வந்திருக்கு. ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். டிஆர்பி ராணிப்பேட்டுன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் ஹோம் பேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா ப்ரொவிஷனலி செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ்மேனுக்கு வரும். அதாவது ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு மட்டும்தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. ப்ரொவிஷனலி செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ராணிப்பேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தி எட்டு பேர் எல்லாருமே வந்து செலக்டட், ப்ரொவிஷனலி செலக்டடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வித் ஹெல்டு வந்து எதுவுமே கிடையாது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து நிறையா வித் ஹெல்டு அப்படின்னு வந்துருந்துச்சு. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு பேர் வந்து ப்ரொவிஷனலி செலக்ட் ஆகியிருக்காங்க. மறுபடியும் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து மறுபடியும் விடுவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. முப்பத்தி எட்டு பேர் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரேஷன் கடை சேல்ஸ்மேனுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ரெண்டாவது லிஸ்ட்டு வரும், செகண்ட் லிஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நம்பாதீங்க. இதான் வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வந்தது. அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு விட்டுருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து சீக்கிரமே ரிசல்ட் வந்துடும். ரொம்ப வெயிட் பண்ண மாட்டாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஃபுல்லு எல்லா மாவட்டத்துக்குமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சென்னை டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கான ஹால் டிக்கெட் வந்து வெளியிடாமல் இருந்தாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. பதினோராம் தேதி வந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து நேர்முக தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருந்தாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து ரேஷன் கடை ரிசல்ட் வந்து வந்துடும். எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.